நடத்தி முடித்த தங்கங்களே எங்கள் வன்னியர் சங்கத்தின் அங்கங்களே தியாகிகளுக்கு வணக்கம் வீர வணக்கம் நீர் வணக்கம் செய்கின்றோம் வீரன் பேசுகிறேன் நான் வீரன் பேசுகிறேன் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோ கை சாமி தவுண்டருக்கே தீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோ சுவாமி கவுந்தருக்கு வீர வணக்கம் வீரவணத்தம் வீர வணக்கம் செய்கின்றோம் வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோ வீரர் வணக்கம் செய்கின்றோட்ட போராட்டத்தை இழப்பன் வீட்டு போராட்டத்தை வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் தீர வணக்கம் செய்கின்றோம் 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 செய்கின்றோட அவர்களுடைய <laughs> இங்கே ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வீரர்களே கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில்

அனைத்து செலுத்தியும் பதியான வணக்கங்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தை நம்முடைய இனமான காவலர் சமீநிதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார் வந்தவர்களுக்கு தனி ஒதுக்கீடு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வேண்டும் என இனிந்த நாள் கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற ஓர கால சாலை மறியல் போராட்டம் அந்த போராட்டத்திலே முதல் நாளில் காவல்துறையினர் கடுமையாக நம் சொந்தங்களை தாக்கி துப்பாக்கி சூட்டு நடத்தி இருபத்தோர் தியாகிகளை கொடூரமான முறையிலே கொலை செய்ய கொலை செய்தார்கள் காவல்துறையினர் அப்படிப்பட்ட முதல் நாள் போராட்டத்திலே நம் குண்டங்கள் இருபத்தோர் பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அப்படி அந்த இருபத்தோர் தியாகிகளை தூட்டுவதற்காக ஆண்டுதோறும் அவர்கள் நினைவால் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம் அவருடைய வீரத்தை போட்டி வருகின்றோம் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னிய சமுதாயத்திற்கு தனி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை இடையில் எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் எந்த பலனும் இல்லை சமீபத்திலே உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கியிருக்கிறது அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு அல்லது தனி ஒதுக்கீடு கிடையாது தமிழக அரசு பறவைகளை சேகரித்து நியாயப்படுத்திக் கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி ஏழு நாட்கள் ஆகிறது இந்த இடஒதுக்கீட்டை முப்பது நாளில் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி அறுபத்தி நாட்கள் வேண்டும் என்று திமுக அரசு மு க ஸ்டாலின் அரசு தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள் இதை கண்டிக்கின்றோம் இந்த சமுதாயத்துடைய வாக்குகள் சமுதாயத்தினுடைய வேண்டும் ஆனால் இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது வேலைக்கு போகக்கூடாது குடி குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டும் இதெல்லாம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது முன்னேறக்கூடாது இதுதான் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய நோக்கம் கிடையாது அதனால்தான் நான் சொல்கின்றேன் வருகின்ற மாதம் பதினேழாம் தேதி மாதரும் போராட்டத்தை டிசம்பர் பதினேழு வன்னியலுக்கு தமிழ்நாட்டில் வன்னியலுக்கு பதினைந்து விழுக்காடு முதல் திட்டமாக தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அறிவித்து பதினேழு மாதரும் சிறை நிரப்பு போராட்டம் இறைந்தது அஞ்சு லட்சம் நம் செம்மையின் தமிழ்நாடு முழுவதும் இறை நினைப்போவும் என்று தமிழக அரசுக்கு அழைப்பம் கொடுக்கின்ற இந்த அறவை போராட்டம் அறவை அமைதியான முறையில் நாம் இன்னொரும் சிறைக்கு செல்வோம் நம் சந்தைகள் வரும் சந்தையுன்னு படிக்க வேண்டும் வேலைக்கு போகவேன்னு சுயமறியாத கூட வேக வேணும் நோக்கத்திலே அனைவரும் நாம் சிறைக்கு செல்வோம் அப்படியாவது திமுக அரசு இது கொடுக்கலாம்னு தாக்கலாம் சாதி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர் கோரிக்கை அது ஒருத்தர் ஐயா அவர்கள் கோரிக்கை தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளின் கோரிக்கை நம் கோரிக்கை ஆனால் வேண்டுமென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை எடுக்காமல் அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள் அருகில் கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா ஒரிசா ஜார்கண்ட் பீகார் மாநிலங்களும் இழுத்து முடித்து அந்த இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தார்கள் சலுகை நலத்திட்டங்களை ஆபத்து தமிழ்நாட்டிற்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை அதை தடை செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்திலே நம் எதிரிகள் வழக்கை போட்டிருக்கின்றார்கள் இந்த வழக்கு முன்வை இருக்கிறது என்னைக்குன்னா வரும் இந்த வழக்கு வழக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தோடு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தடை செய்ய நிச்சயமாக செய்வார்கள் செய்யக்கூடும் செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது அதை தடை செய்யக்கூடாது என்றால் கணக்கெடுப்பு இரண்டு மாதத்தில் நடக்க முடியும் சாதாரண விஷயம் அது கணக்கெடுப்பு நடத்துவது ஆனால் வேண்டும் என்று ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பை நடத்த அதை அவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார் என்ன பயம் ஸ்டாலின் அவர்களே இது சமூக நீதி நாள்

தியாகிகள் அவர் உயிரை மீட்பது உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் பேர பிள்ளைகளுக்காக அவர்கள் படிக்க வேண்டும் வேலைக்கு போய் சுயமரியாதையும் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அதை தியாகிகளுடைய நிலையை போற்றி அவருடைய லட்சியங்களை நிறைவேற்ற நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம் நாம் எல்லோரும் ஒன்று வருவோம் ஒன்று சேருவோம் நிச்சயமாக போராடுவோம் வெல்வோம் சமூக நீதியை வென்றெடுப்போம் நன்றி பதிமாவீரன் தேகூரு சீரிய தலைமையில் அணி திரள்வோ இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம் எங்கள் தளபதி மாவீரன் தேகூரு சிறிய தலைமையில் அணி திரள்வோ இன்றும் என்று ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம் தடுத்து வைத்த நியாயத்தை ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களை போலவே உயிர் தருவோம் விடுதலைக்கு எதிராகும் அவர் தடைகளை தகர்த்து முன்னேறுவோம் வீர பணம் செய்து வன்னியர் திடீரை தேடி ஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது ஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது பன்னியர் மட்டும் வாடிடல்ல அனைவருக்கும் பயன் தருவது நூத்தி எட்டு ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது ஐயத்திய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது இமயம் பெரும்